இல்லை இல்லை தேவை. Good afternoon.
Good afternoon.
என்னோட வாய்ஸ் வந்து கிளியராக கேட்குங்களா எல்லாத்துக்கும்?
Yes.
Okay, ஏதாவது கேட்கலன்னா சொல்லுங்கள். திருப்பி நான் கொஞ்சம் திருப்பி அஹ், கொஞ்சம் சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். நம்புறேன் நல்லா கேட்கும்னு சொல்லிட்டு. என்னோட பேர் வந்து பிரபாகரன் மார்கண்டன். என் கூட வந்திருக்கவர் சூர்யா. ரெண்டு பேரும் வந்து இங்கே ஃபயர் பேக்கெட் சப்ளை பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்திருந்தோம். அப்புறம் ஆல்ரெடி மூணு சிலிண்டர் இருக்குது, அதை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறனால அதை கையோட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஜென்ரலாக வந்து சேல்ஸ் பண்ணுறது ஈஸி ஜாப் எங்களுக்கு. பட் அது எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற கான்செப்டை வந்து நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் பாட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது யூஸ்லெஸ். இந்த பொருள் பத்தாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, பத்து லட்ச ரூபா இருந்தாலும் சரி, இது எதுக்கு பயன்படுத்துறதுக்கு தெரியல, எதுக்குன்னு தெரியல அப்படின்னா நாங்கள் கொடுக்கறது வேஸ்ட்டு, இங்கே வைக்கிறது வேஸ்ட்டு. பட் it's ப்ரொஃபஷனலாக நான் அதை லவ் பண்ணி பண்ணுறேன். ஒவ்வொரு விஷயமும் சேஃப்டியில் நெவர் காம்ப்ரமைஸ் லைக் that. நம்ம ஒரு ப்ரைவேட் செக்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு கவர்மெண்ட் செக்டர்ஸில் இந்த அளவுக்கு நம்ம சேஃப்டி ப்ரிகாஷன் கொடுக்குறோம் அப்படின்னா it's a good for everything. And இதுக்காக இந்த கவர்மெண்ட்ஸை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும் கண்டிப்பாக. எங்களோட கம்பெனி நேம் வந்து standard fire safety equipments, Perambalur and Attur. இந்த ரூரல் ஏரியாவில் நிறைய இடத்துல நாங்கள் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். வெறும் fire packet fight fighting equipments இல்லாமல் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு general safety, I mean fire safety. எப்பயுமே ஒர்க் பண்ணுற பிளேஸில் மட்டும்தான் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் சொல்கிறீங்களா? ஃபயருங்கிறது ஒர்க் பண்ணுற பிளேஸில் மட்டும்தான் ஆகும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. ஃபயர் வந்து எல்லா இடத்துலையும் ஆகும். இன்னைக்கு வந்து அடிக்கடி நியூஸில் வாரத்தில் ஒரு நியூஸ் வருது, வீட்டில் நின்றுட்டு இருக்க ஸ்கூட்டி எரியுது, வீட்டில் நின்றுட்டு இருக்க கார் எரியுது, எல்லாமே இ வெஹிக்கிள், பேட்டரி வெஹிக்கிள். ஆட்டோமேட்டிக்காக லித்தியம் பேட்டரி வந்து ஓவர் ஹீட் ஆகிட்டு வந்து ஆட்டோமேட்டிக் சார்ஜிங்கில் ஃபெயிலியர் ஆகிட்டு ஃபயர் ஆகிடுது. ஸோ ஃபயர் வந்து அங்கேருந்து தான் கிடைக்குமா அப்படிலாம் கிடையாது. ஃபயர் வந்து எங்கே எந்த சுச்சுவேஷன் வேணாலும் டெவலப் ஆகலாம். அதோட தேரியை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அதோட தேரி நம்மளால புரியல அப்படின்னா அந்த தேரிக்கு நம்ம எகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் வந்து பெரிய லெவலில் ஆயிரும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே வந்து லேக்ஸ் கணக்கில், க்ரோர் கணக்கில் நிறைய லாசஸ் போயிருக்கு. அஹ் பொருளை எவ்வளோ வேணாலும் போயிடுச்சுன்னா காப்பாற்றிக்கலாம், சம்பாரிச்சிக்கலாம். மனுஷன் போயிட்டுனா சம்பாதிக்க முடியாது. நீங்கள் அதை சொல்லவே தேவையில்லை. நீங்கள் மெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்க. அப்போ ஒரு உயிரோட வேல்யூ என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக போகிறோம். ஃபயர் ஆக்சுவலாக எங்களோட ட்ரையாங்கிள் லோகோவும் இதுதான், எஸ் போட்டிருக்கோம், ஸ்டாண்டர்டோட ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ். அதே ட்ரையாங்கிள் தான், பட் இது ஃபயர் ட்ரையாங்கிள். இந்த ஃபயர் ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல், ஆக்சிஜன், ஹீட் அப்படிங்கிற மூணு எலிமெண்ட் வந்து ரியாக்ட் பண்ணிச்சுன்னா, ஒரே டைம்ல ரியாக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஃபயர் டெவலப் ஆகும். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல். ஃபியூல்னா யாராச்சும் ஐடியா இருக்குங்களா? எரிபொருள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுல யாருக்காச்சும் டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்க. எதுதான் எரிபொருள்?
Petrol, diesel.
Petrol, diesel, அப்புறம் கிரோசின். ஓகே, இப்போ நம்மளோட போட்டிருக்க அந்த கிளாத் வந்து எரியும், இந்த பிளாஸ்டிக் எரியும், வுட்டு எரியும், பெட்ரோல் எரியும், டீசல் எரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேசஸ் எரியும், ஃப்ளோரான் கேசஸ் எரியும், இண்டஸ்ட்ரியல் கேசஸ் நிறைய இருக்குது, மீத்தேன் எரியும், எல்லாமே எரியக்கூடியது. அப்போ வந்து எல்லாமே எரிபொருள் தானே. எது எதெல்லாம் எரியுதோ அது எல்லாமே எரிபொருள். சொல்ல போனால் நம்ம ஃபைனலாக சுடுகாட்டில் எரிக்கும் போது கூட நம்ம பாடி எரிச்சு தான் விடுறாங்க. அப்படிங்கும்போது எரியாத கண்டென்ட் எதுவுமே கிடையாது. நம்ம எங்கெங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கோமோ, எங்கெங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கோமோ, அது நம்ம ட்ரெஸ் கிளாத்லேருந்து, நம்ம லெதர்லேருந்து, பெல்ட்லேருந்து, ஷூஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எரியக்கூடிய ஐட்டங்கள் தான். ஸோ இது இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. First point. ரெண்டாவது எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன். எல்லாத்துக்கும் கொரோனாக்கு முன்னாடி ஆக்சிஜன் தெரியுமோ இல்லையோ, இன்னைக்கு பாமர மக்களுக்கு முதற்கொண்டும் ஆக்சிஜனோட இம்பார்ட்டன்ட் என்னன்னு தெரியுது, ஆக்சிஜன் தான் என்னன்னு தெரியுது. ஸோ அந்த ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயருக்கு வந்து நீடடு. ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா ஃபயர் வந்து இருக்காது, அந்த இடத்துல ஃபயரே இருக்காது. சின்ன தெ எக்ஸ்பெரிமெண்டலில் நம்ம பார்த்துருப்போம் ஸ்கூலிங் லைஃப்பில். ஒரு கேண்டில் எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த கேண்டில் மேலே ஒரு கிளாஸ் கவுத்து போடுவாங்க, கவுத்து போட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் வந்து கட் ஆயிரும். என்னன்னா ரிமூவ் ஆஃப் ஆக்சிஜன். ஆக்சிஜன் அது கிடைக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கட் ஆயிரும். ஸோ இந்த ட்ரையாங்கிளில் ஃபியூல் பார்த்துட்டோம், ஆக்சிஜன் பார்த்துட்டோம். அண்ட் தேர்ட் ஒன் எலிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட். ஹீட்டுங்கிறது நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட். இப்போ வந்து சம்மர் டைமில் தான் இருக்கும். வெப்ப சூடு, வெப்பம் அதிகமாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா நியர்பை சன்னில் இருக்கனால அதோட ஹீட் வந்து நம்ம நேச்சுரலாக இருக்குது. அதுக்கப்புறம் பூமியில் வந்து எரிமலை அந்த மாதிரி கண்டென்ட்ல இருக்குது. அதை தாண்டி மனிதன் தன் தேவைக்காக ஏற்படுத்தக்கூடிய அந்த வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையானது இல்லை, இயற்கையானது. ஒன்றோடு ஒன்று ஒரு மிஷின் உரையாடுறது மூலிமா ஒரு மேட்ச் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பட்டாசாக இருக்கட்டும், இல்லை ஒரு குக் பண்ணுறதுக்கான கேஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஃபயரை எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளோட ஒரு இயந்திர வாழ்க்கைக்கு தேவையானதுக்கு நம்ம பண்ணிக்கிறோம். இந்த ஹீட் வந்து நேச்சுரலாக அந்த மூணு எலமெண்ட்டுக்குள்ள இங்கே இருக்கிற எல்லா பொருளும் இருக்குது, ஆனால் இங்கே வெப்பம் மட்டும் இல்லை. அதனால இங்கே இருக்கிற பொருள் எரியாமல் இருக்குது. ஒருவேளை வெப்பம் கிடைச்சுன்னா இந்த பொருளும் எரியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணத்துக்கு எதுவுமே கிடையாது. அப்போ வெப்பம்ங்கிறது எப்படி வரும்? தானா வருங்களா? நேச்சுரலாக சூரியன் வந்து நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகாது. யாராச்சும் ஒருத்தர் கொளுத்தி போட்டால் போகும். அப்படின்னா ஒரு நான் maintenance of electrical and electronics or battery positive negative terminal வந்து டச் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்டேஜ் போடுறோம், எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ் வந்து நம்ம போடுறோம், த்ரோ பண்ணுறோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக வந்து வாஷ் அவுட் பண்ணி தான் போடணும். ஐ மீன் கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலில் வந்து ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இதுல வந்து ஃபயர் ரைஸ் ஆகும். நியர்பை ஆப்ஜெக்டை வந்து அட்டாக் பண்ணும். அந்த ஆப்ஜெக்ட் மூலிமா நியர்பை பெரிய ஃபயர், ஸ்மால் ஃபயர் வந்து மாடரேட் ஃபயர் ஆகும், மாடரேட் ஃபயர் வந்து பிக் ஃபயர் ஆகும். எப்பயுமே ஃபயர் வந்து எடுத்தோடனே பெருசாகாது. It is source of fire. இந்த சிலிண்டர் வந்து எதுக்காக இங்கே வச்சிருக்கோம், அந்த ஃபயர் பாக்கெட் எதுக்காக இங்கே எடுத்துன்னு வந்திருக்கோம் அப்படின்னா, எதுவுமே நம்ம பார்த்தோன்னே ஒரு இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சக்ஸஸில் ஒர்க் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல்ஸ் இது. இதில் வந்து எதுவுமே இமிடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம், டக்குன்னு ரெண்டு பக்கெட் எடுத்து மண் எடுத்து கொட்டிடலாம்.
இதே வந்து வெளியில ஒரு ஃபைல் டாக்குமெண்ட் ரூம்ல ஃபைல் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு பக்கெட் தண்ணி எடுத்து ஊற்றி அமைச்சிடலாம். அப்படி அமைச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணணும், ஒரு பிக் பில்டிங்கை வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க. இன்கேஸ் இந்த இந்த எக்யூப்மெண்ட்ஸே இல்லை இருந்து எனக்கு எப்படி ஆப்ரேட் பண்ணுன்னு தெரியல, ஃபயர்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போயிட்டீங்கன்னா அந்த பில்டிங் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இறங்கி நியர்பை வந்து எமர்ஜென்சி கேட்டிங்கன்னா அரியலூர் ஆர் பெரம்பலூர் தான் நீங்கள் நியர்பை ஃபயர் ஆஃபீஸ் ஃபயர் ஆஃபீஸர். அவங்க அங்கேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அங்கே வரதுக்குள்ளே ஒரு பில்டிங்கே கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு பேசிக் நெசசிட்டிக்காக இது எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதேமாரி இந்த சிலிண்டர்ஸ்களை பொறுத்த வரையும் நீங்கள் எடுத்து ஒரு ஸ்மால் ஃபயரை மட்டும் தான் அமைக்க முடியும். எதுக்கு ஒரே பில்டிங்கில் மூணு சிலிண்டர் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, எப்பயும் ஒரு ஃபயர் ஆகும்போது ஒரே சிலிண்டர் எடுத்து அணைக்க முடியாது சில ஃபயர். அப்போ என்ன பண்ணி நியர்பை சிலிண்டர் கலெக்ட் பண்ணி எடுத்து வந்து நம்ம அடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கண்ட்ரோல். அதனால தான் வந்து ஒரு பத்து மீட்டருக்கு இடைவெளியில் ஒவ்வொரு சிலிண்டர் வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த சிலிண்டரை எப்படி யூஸ் பண்ணணும், இது என்ன கிளாஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இண்டஸ்ட்ரீஸில் இருக்குது. நான் உங்களுக்கு ஃபயர்னா என்னன்னு சொல்லிட்டேன். ஃபியூல், ஆக்சிஜன், ஹீட்டு, இதில் ஏதாச்சும் ஒன்றை ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைக்கிள் வந்து கட் ஆயிரும். ஐ மீன் ஃபயர் வந்து கட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன், ரிமூவ் ஆஃப் ஃபியூல், எரிபொருளை பிரித்து எடுக்கிறது மூலயமா ஃபயரை கண்ட்ரோல் பண்ணலாம். எரிபொருள் அப்படின்னா என்னென்னலாம் இருக்குது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது நீங்கள் ஒரு குடோன் மாரி இல்லாட்டி மருந்து மெடிசன் இதுன்னு வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மெடிசனாக இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு இபி ரூமில் தான் ஃபயர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த ஃபயர் வந்து இருக்கிற காட்டன் பாக்ஸ் மூலியம் ஒன்று ஒன்றுமா ஃபயர் ஆகிட்டு வருது, மருந்து கிடங்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இமீடியட்டாக ஃபயர் பண்ணிட்டீங்க, அங்கே சிலிண்டரில் ஒன்றுமே இல்லை. ஆனால் என்ன பண்ணலாம், இமீடியட்டாக ஒரு ஆர்க்ஸ் போட்டு நம்மளால் எவ்வளோ நெருங்க முடியுதோ நெருங்கி நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் இந்த போலில் ஒரு சைடை வந்து ஒதுக்கிட்டீங்கன்னா மீதி இருக்கிற பேலன்ஸ் மெட்டீரியல் வந்து ஃபயரை வந்து ஸ்ப்ளிட் ஆகாது, ஜம்ப் ஆகாது. இங்கே பிரிச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக எரியறது எரிஞ்சு அமைஞ்சிடும். எரியறதுக்கு எரிபொருள் இல்லைன்னா அங்கே ஃபயர் ஆகாது. இது ஒரு மெத்தட். எப்பவுமே ஃபயர் ஃபைட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பில்டிங் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் பக்கத்து பக்கத்தில் எல்லாமே high rise building apartments. Fire office call பண்ணிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்து பில்டிங்கில் இருக்கவங்களாம் எவாக்குவேட் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா நெருப்பும் புகையும் மேல் நோக்கி போகும். புகையில வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டாக்ஸிக் கேசஸ். நம்ம கமர்ஷியலாக வந்து ஸ்பாஞ்சு, காட்டன், எல்பிஜி, ஆயில் அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணியிருப்போம். அது எல்லாமே வந்து பர்ன் ஆகிட்டு என்ன ஆகும், டாக்ஸிக் கேசஸாக தான் போகும். அந்த டாக்ஸிக் கேசஸ் ஹைரைஸ் பில்டிங்கில் இருக்கவங்க அவங்க வந்து இன்ஹேல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மயங்கி பிரைன் டெத் ஆகிட்டு கீழே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் டெத்துக்கு போயிடும். ஸோ அதனால் அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டும் வந்து மேல் நோக்கி போகும். அது இப்போ வரும்போது என்ன ஆகும், அந்த சூடு வந்து அடுத்து இருக்கிற பில்டிங்கில் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால் ரெண்டு பில்டிங் நியர்பை பில்டிங் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரிமூவ் ஆஃப் ஃபியூல், எது எதெல்லாம் எரியக்கூடிய ஆப்ஜெக்டோ அது எல்லாமே ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ ரிமூவ் ஆஃப் ஃபியூலுங்கிறது ஒரு சில இடத்துக்கு செட் ஆகும். லைக் குடோன், காட்டன் ஸ்பஞ்ச் பல்காக ஸ்டோரேஜ் பண்ணிட்டு ஒரு இடத்துல ஒரு சைடில் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் செப்பரேட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. இது ஒரு கான்செப்ட்.
ரிமூவ் ஆஃப் ஆக்சிஜன், காற்றை நம்மளால கையில் பிடிக்க முடியுங்களா? பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சில இடத்துல நம்ம உள் புகாம தடுக்கலாம். அதுக்கு என்னன்னா க்ளோஸ்டு கண்டெய்னர். ஐ மீன் வேணும்னா ஒரு டக்குன்னு ஒரு ஆப்ஜெக்டை வந்து க்ளோஸ் பண்ணுறது மூலியமா இமீடியட்டாக அந்த ஃபயரை கண்ட்ரோல் பண்ணலாம். சரிங்களா? இந்த சிலிண்டர்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கிற ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்கெட்டிங் மெத்தடில் தான் ஃபயர் பண்ணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காற்றை நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்கு, இந்த பவுடர் வந்து ஃபோர்ஸாக அடிக்கிறோம். வித்தின் ஒரு பதினேழு செகண்ட் தான் அடிக்கும். அது அதிகபட்சம் மேக்ஸிமம் டைம் அவ்வளோதான் அடிக்கும். அதுக்குள்ள ஃபயர் கண்ட்ரோல். அந்த பதினேழு செகண்ட்ல என்ன ஆகும், அந்த ஆப்ஜெக்ட் மேற்புற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஸ்ப்ளிட் ஆகிட்டு இருக்கும்போது வெளியில் இருக்கிற ஆக்சிஜன் வந்து உள்ளே போகாது. அப்போ அந்த ஆக்சிஜன் உள்ளே போகலன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். எல்லாமே இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் அந்த சிலிண்டர்ஸ் எல்லாமே இருக்கு. உள்ள இருக்க அஞ்சு கிலோ கெப்பாசிட்டி இருக்கிற பவுடர் வந்து சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. இந்த பவுடர் ஃபோர்ஸாக போயிட்டு எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபயர் ஃபயர் கட் ஆகுது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆஃப் ஆக்சிஜன் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பேரல் ஃபுல்லாக பெட்ரோல் இருக்குது, நான் மேலே ஃபயர் பண்ணிட்டேன். டக்குன்னு எடுத்து ஒரு பிளேட் எடுத்து மூடுறேன். நான் டக்குன்னு இமீடியட்டாக காற்று இருக்கிற அளவுக்கு மூடுறேன். மூடிட்டிங்கன்னா உள்ள பத்தாயிரம் லிட்டர் பெட்ரோல் இருந்தாலும் மேலே அதுக்கு ஆக்சிஜன் கிடைச்சா மட்டும்தான் உள்ளே எரிஞ்சிக்கணும். ஆக்சிஜன் கிடைக்கலன்னா அந்த என்டையர் யூனிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிடும். ஸோ இதுதான் ரிமூவ் ஆஃப் பிளாங்கெட்டிங் மெத்தட்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து ஃபோம் எடுத்து அடிக்கிறேன். சோப் வாஷ் பண்ணியிருப்பீங்க, யாராச்சும் குளத்துல வாஷ் பண்ணியிருப்பீங்க, கேணியில் வாஷ் பண்ணியிருப்பீங்க. அப்போ வாஷ் பண்ணும்போது ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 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 வந்து நிற்கும். அப்படி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வேல்யூம் வந்து அதிகம், வாட்டர் வாட்டரோட கெப்பாசிட்டி வந்து அதிகம். பட் மேலே இருக்கிற அந்த ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கொஞ்சோண்டு தான். அந்த மேற்புறத்தில் ஃபோம் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜன் உள்ளே போகாது. அப்போ என்ன பண்ணும், பிளாங்கெட்டிங் ஆகும். ஆக்சிஜன் போகாமல் ஒரு பிளாங்கெட்டிங் ஆகும். அதை வந்து ஃபோம் டைப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி டைப் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்து பண்ணலாம். ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரே வாட்டர் டைப் இருக்குது, ஃபோம் டைப் இருக்குது, அண்டு ஏபிசி. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக எல்லா விதமான ஃபயர் சிலிண்டருக்கும் யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து ஃபோம் டைப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த எக்ஸ்டிங்யூஷர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருந்தாலும் அடிக்கலாம். தண்ணி எடுத்துட்டு யாராச்சும் போய் கரண்ட்ல அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கரண்ட்ல அடிக்கணும். இப்போ எல்லாமே நம்ம பாக்கெட்ல இருந்து டிசி வோல்டேஜ், ஏசி வோல்டேஜ் இருக்கும். ஏசி கரண்ட், டிசி கரண்ட் எடுத்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வாட்டர் வந்து காமனாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. Only for godown, warehouse, cotton sponge, அந்த மாதிரி துணி, பேப்பரு, மரம் வந்து இருக்கிற இடத்துல தான் நாங்கள் வாட்டர் டைப் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மட்டும் தான் இருக்குது, ஒன்லி ஸ்டோரேஜ் ஆயில் மட்டும் தான் இருக்குது, அந்த இடத்துல கரண்ட் கரண்ட் எதுவுமே இல்லை அப்படின்னா நாங்கள் ஃபோம் டைப் ஏபின்னு சொல்லுவாங்க. அந்த டைப் எக்ஸ்டிங்யூஷர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிளாஸையும் ஃபயர் பண்ணும், பி கிளாஸையும் ஃபயர் பண்ணும், அது ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணும். அந்த ஏபி டைப் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இல்லை சார் எங்களுக்கு கமர்ஷியலாக எல்லாத்துக்கும் ஒரே காமனாக வேணும் அப்படின்னா ஏபிசி மோனோஅமோனியம் பாஸ்பேட், உள்ள இருக்கிற கெமிக்கல் நேம் வந்து மோனோஅமோனியம் பாஸ்பேட். இந்த கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வந்து ஆக்சிஜனை பிரேக் பண்ணும். அந்த தான் அதோட அட்வான்டேஜ். சில்னஸும் கொடுக்கும், ஹீட்டை வந்து இமீடியட்டாக ரெடியூஸ் பண்ணும். அப்போ இந்த டைப் ஆஃப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்து நம்ம எடுத்து அடிக்கிறது மூலியமா ஈஸியாக ஆப்ரேஷன் கண்ட்ரோல் ஆகுது. இதை தான் வந்து மல்டி பர்பஸ் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ், ஒரு கம்ப்யூட்டர்ஸ், ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லி டிவைஸ், ஸ்கேனிங் மிஷின், இந்த மாதிரி இடத்துல இந்த சிலிண்டர் எடுத்து அடிச்சிங்கன்னா உள்ளே போய் பவுடர் போய் ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா அது தூக்கி த்ரோ தான் போடணும். அந்த மிஷினரிஸை வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வரும்போது என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, கார்பன் டை ஆக்சைடு, அந்த பிளாக் கலரில் வந்து ஒரு லேபிளிங் பண்ணியிருப்பாங்க, அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் ஃபியூச்சரில். அந்த சிலிண்டர்ஸ் எடுத்து அடைக்கிறது மூலயமா என்ன ஆகும், இமிடியட்டாக வந்து எலக்ட்ரானிக் டிவைசஸில் பவர் ஃபயர் கண்ட்ரோல் ஆயிரும். எந்த பர்டிகுலர் பாயிண்ட் வந்து ஃபயர் ஆகிடுச்சோ அந்த பாயிண்ட்டை மட்டும் ரிகவர் பண்ணிட்டு மற்ற ஏரியாவில் அதை ரிகவர் பண்ணினா அதை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணால் போதுமானது. ஸோ அதனால தான் பி அண்ட் சி யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஏபிசிலே கமர்ஷியலாக க்ளீன் ஏஜென்ட் அக்வா சாரி இது H F C two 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 seven என் சொல்லிட்டு ஒரு கேசஸ் இருக்குது. அது வந்து ஃப்ரீ ஃப்ரம் என்வரன்மெண்ட். நிறைய இடத்துல லேப்ல, ஆப்ரேஷன் தியேட்டரில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து வைப்பாங்க. அது வந்து ஏபிசி மூணு கிளாஸையும் கவர் பண்ணும். பட் எக்கனாமிக்காக வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒரு சிலிண்டர் இந்த லெவலுக்கு கேட்பாங்க. இது just two thousand five hundred rupees வந்து இன்க்ளூட் டேக்ஸோட. அது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வரும். பட் இது அதை எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நாசாவில் இருக்குது, இந்த பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஹைஜீனிக் பார்க்குற இடத்துல அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கமர்ஷியலாக ஏபிசி கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதுதான் அந்த கிளாஸ் ஆஃப் ஃபயர். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி முன்னாடி ஏ கிளாஸ் அப்படிங்கிறது சாலிட் மெட்டீரியல், சாலிட் ஸ்டேஜில் இருக்குது, திட நிலையிலிருந்து எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருளை ஏ கிளாஸ் ஃபயர்னு சொல்கிறோம். அப்போ திட நிலையில இருக்கிறதுல எதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, பேப்பர் எரிஞ்சு சாம்பலாகும், துணி எரிஞ்சு சாம்பலாகும், லெதர் பெல்ட் எரிஞ்சு சாம்பலாகும், மரக்கட்டை எரிஞ்சு சாம்பலாகும், கார்டன் பாக்ஸ் எரிஞ்சு சாம்பலாகும். இது எல்லாமே எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய பொருளுங்களா? இதை வந்து ஏ கிளாஸ்ன்னு பிரிக்கிறாங்க. அண்ட் பி கிளாஸ் எதெல்லாம் திரவ நிலையில இருக்கோ அது எல்லாமே வந்து லிக்விட் ஃபயர்னு சொல்றாங்க. ஐ மீன் பி கிளாஸ் எது எதெல்லாம் திரவ நிலையில இருக்கு? பெட்ரோல், டீசல். நான் ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பவர் பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்கு, ஃபயர் பத்தின பேசிக் தெரி அதை ஷேர் பண்றேன். பட் இந்த குட் சான்ஸ் தான், ஏன்னா அப்போ தான் லேர்ன் பண்ண முடியும் நிறையா. எது எதெல்லாம் திரவ நிலையில இருக்கோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பி கிளாஸ்ன்னு சொல்றாங்க. அண்ட் சி கிளாஸ்ங்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேஸ் ஆயில் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், வீட்டில் யூஸ் பண்ணுற எல்பிஜி தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அண்ட் அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸில் நிறைய ஃப்ளோரான், மீத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இண்டஸ்ட்ரீஸ் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாயு நிலையில இருந்து எரியக்கூடியது ஏபிசி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன் வந்து டி கிளாஸ். தெரிஞ்சுக்க வேணாம், ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கிங்க. மெட்டல் ஃபயர்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் போட்டுருக்க தோடு இது எல்லாமே ஒரு ஸ்டீலு, இது எல்லாமே வந்து ஒரு மெல்டிங் பாயிண்ட்ல கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் பேட்டர்ன் கொண்டு வராங்க. அந்த மாதிரி இடத்துல ஒரு பெரிய ஃபயர் ஆயிடுச்சு. தனிமம் வீட்டில் இருக்கிற எலக்ட்ரிக் பைக் வந்து லித்தியம் பேட்டரி, லித்தியம் வந்து one of the content mean தனிமம். அந்த மாதிரி பேட்டரிஸ் எல்லாம் எரிஞ்சுதுன்னா அது பெரிய லெவல் ஃபயர், அது நம்ம நார்மல் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தனி கிளாஸஸ் இருக்குது, அதை டி கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க.
And kitchen fire K கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய three star five star hotel இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுட் ப்ரிப்பரேஷனில் வந்து நிறைய ஹைஜீனிக் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா என்டையர் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசி பவுடரோ இல்லை சிஓ டூ எடுத்தாச்சுன்னா என்டையர் ஸ்டோரேஜ் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக கே கிளாஸ் ஃபயர் மிஸ்ட் ஃபார்மில் இருக்கிற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு ஃபயர் சிலிண்டரை சூஸ் பண்ணுறாங்க. And D and K class வந்து ஜஸ்ட் நோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் ஏபிசிசியே கமர்ஷியல், சரிங்களா? இது எல்லாமே வந்து ஒரு கலர் கோட் கொடுத்துருக்காங்க. நம்ம சிலிண்டரை வந்து எனக்கு படிக்கிற நாலேஜ் இது எல்லாமே ஆப்ரேஷன் ஸ்டிக்கர்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கர்ஸில் எப்படி சிலிண்டர் ஆப்ரேட் பண்ணுது, இதோட டெம்பரேச்சர் என்ன, இதோட கெப்பாசிட்டி என்ன, கிராஸ் வெயிட் என்ன, இது எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஈவன் தோ தூரத்துல இருந்து நம்ம பார்த்து கலர் ஐடென்டிஃபிகேஷனில் பண்ணுறது, நம்ம லேபிள் பண்ண போடுவோம் தெரியுங்களா, ரிப்பன் போடுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்க ஒரு ரிப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி டைப் பவுடர் டைப்னு சொல்லுவாங்க, ட்ரை கெமிக்கல் பவுடர். இதே வந்து பார்த்தீங்கன்னா பளிர் மஞ்சள் அந்த கலர்ல இருக்கிறது வந்து நான் சொன்ன தெரியுங்களா முன்னாடி மாதிரி ஃபோம் டைப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். அது வந்து எங்கே வைப்பாங்க அப்படின்னா அந்த ஆயில் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய பெயிண்ட் ஷாப்ல அந்த மாதிரி இடத்துல வச்சிருப்பாங்க. நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் சேஃப்டி பர்பஸ்க்காக இது இந்த இடத்துல வைக்கிறதுங்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திக் மஞ்சள், அந்த மஞ்சள் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன் நான் கிச்சன் ஃபயர்னு சொன்னேன் தெரியுங்களா, அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுறது. And water type fire extinguisher நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்த இதுதான் இதுதான் தண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கரண்டோட நம்ம அட்டாச்சு ஆனால இந்த டைப் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்றது ஒன்றும் இல்லை. இதே இதில் வாட்டர் ஃபுல்லாக ப்ரெஷரைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. எடுத்து அடிச்சா இமீடியட்டாக வந்து வாட்டர் வந்து ஃபயர் ஃபைட்டிங் பண்ணும். ஒன்லி வாட்டர் வந்து கூலிங் மெத்தட் தான், கூலிங் பண்ற பர்பஸ் தான் water type fire extinguisher, not a blanketing. Remove of heat, வெப்பத்தை பிரித்து வைக்கிற மூலியமா நம்ம ஃபயர் ஃபைட்டிங் பண்றது தான் வாட்டர், சரிங்களா? அது ரிமூவ் ஆஃப் பிளாங்கெட்டிங்கிறது இந்த சிலிண்டர்ஸ் எல்லாமே வந்து பிளாங்கெட்டிங் தான் பண்ணுது, சரிங்களா? அண்ட் சிஓ டூ முன்னாடி சொன்ன மாதிரி கருப்பு கலர்ல ஒரு லேபிள் இருக்கும், அந்த லேபிளை வச்சு தான் நீங்க அது சிஓ டூன்னு ஃபைண்ட் பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனால் சிஓ டைப் எக்ஸ்டிங்யூஷர் இங்கே இல்லை இருந்ததுன்னா அது இப்படி தான் இருக்கும். கருப்பு கலர்ல லேபிள் போட்டு சிஓ டூ அப்படின்னு கெமிக்கல் போட்டு போட்டுருக்கும். உள்ள சிலிண்டர் வச்சிருக்கீங்களா, ஆக்சிஜன் சிலிண்டர், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு லேபிள் இருக்கும், சிவப்பு கலர்ல வந்து ஒரு பவுடர் போட்டு ஆட் பண்ணிருக்கும். ஸோ இந்த டைப் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ஏ கிளாஸ்ல வந்து ஃபயர் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பி அண்ட் சியை மட்டும் தான் ஃபயர் கண்ட்ரோல் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாமே ஓரளவு எனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாமே புரிஞ்சிருச்சு. ஆனால் எங்கே நம்ம ஃபெயிலியர் ஆகுறோம் அப்படின்னா ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் இல்லாமல் நம்ம ஒரு ஊசி போட முடியுமா? எடுத்தோடனே ஊசியை கீழே பிடிச்சோன்னா நான் டாக்டர் ஆகிட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி நர்ஸ் ஆகிட்டேன் நான் ஊசி போட முடியுமா? Just practice. அந்த மாதிரி இந்த சிலிண்டர்ஸில் ஒரு கிளாம்பிங்ல பண்ணிருக்கோம். கிளாம்பை தூக்கும் போது அது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க கொக்கி மாரி தான், அது ஒரு ஆணி மாரி தான். இப்படி பிடிச்சி தூக்குனீங்கன்னா அழகா தலையை இப்படி பிடிச்சி இப்படி தூக்கி வந்தீங்கன்னா அழகா வந்துடும்.
சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பின் இருக்கு. இந்த பின் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்கியூஸ் ஹேண்டில்னு சொல்கிறோம். இந்த ஸ்கியூஸை பிடிச்சி தான் ஹேண்டில் பண்ணுறோம், அதனால ஸ்கியூஸ் ஹேண்டில்ன்றாங்க. இதுதான் ஹார்ட் ஆஃப் the function. இது வெறும் இது கீழே இருக்கிறது கண்டெய்னர் மட்டும்தான். இதில் தான் மொத்த ஃபங்க்ஷனும் இதில் தான் இருக்குது. இதுக்குள்ள ஒரு சைஃபன் டியூப் இருக்கும், நைட்ரஜன் ஏர் ஃபில்டர் இருக்கும். இதை நீங்கள் பிடிச்சி அழுத்திட்டீங்கன்னா என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷரைஸ்டு கண்டென்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே ஓஸில் வரும். இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சிலிண்டர் கண்டிஷனில் இருக்கா, ப்ரெஷர் கேஜ் இருக்குது தெரியுங்களாங்க. இந்த ப்ரெஷர் கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ரெட் இருக்கும் பாருங்க. ஒன்று ரைட் சைடில் இருக்கும், ஒன்று லெஃப்ட் சைடு இருக்கும். எனக்கு ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர், எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா higher pressure. So low pressure high pressure உங்களுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸில் வர மாதிரி தான். லோ ப்ரெஷர்னா அதுக்கு ஒரு சிம்டம்ஸ், அதுக்கு ஒரு ப்ராப்ளம் ரைஸ் ஆகும் பாடியில். ஹை ப்ரெஷர்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும் பாடியில். அதே மாதிரி தான் லோ ப்ரெஷர்னா இது ஃபெயிலியர் ஆகும், எனி டைம் இது வந்து not usable அப்படிங்கிற மாதிரி வரும். இதே ஹை ப்ரெஷர்னா இது வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. இதை வந்து மேபி இது வந்து ஒரு ப்ரெஷரைஸ் பலூன் பலூன் அதிகமாக ஒன்று ஊதி வெடிச்சிடும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது ஏதோ பிடிங்கிட்டு கிணிக்கிட்டு அடிக்கலாம், மேலே கீழே அடிக்கலாம், அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் பதினெட்டு பார், அந்த பதினெட்டு பார் வச்சிருக்காங்க சென்டர் பாயிண்ட். இந்த ப பன்னெண்டு டு பதினெட்டு பார்க்குள்ள நீங்கள் எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் செக்கிங் விஷுவலாக இதில் ப்ரெஷர் மானிட்டராக இருக்கா, சிலிண்டர் கரெக்டாக இருக்கா, என்ன டைப் ஆஃப் எக்ஸ்டியூசர், கமர்ஷியலாக ஏபிசி மூணு எடுத்து அணைக்கலாமா. இதுக்கு முன்னாடி இந்த ஓஸ் அண்ட் அக்சசரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ மாட்டிட்டு போவேன், கொஞ்ச நாள் கழிச்சு ஓஸ் காணாமல் போகும், கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் காணாமல் போகும். அந்த மாதிரி சிலிண்டர்ஸ் வச்சுக்கூடாது. நீங்கள் ஒர்க் பண்ணும்போது டெய்லி ஹவுஸ் கீப்பிங் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதோட இதையும் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்புறம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கிறதுனால இதில் என்ன பண்ணும், கொடை கூடு கட்டுறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்பப்போ இதை வந்து ஒரு தொட தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு ரியாக்ட் பண்ண முடியும். எப்பயுமே ஆப்ரேட் பண்ணும்போது இந்த ஓஸோட எட்ஜை பிடிச்சி தான் பண்ணணும். ஏன்னா ப்ரெஷரைஸ் வரும்போது உங்களுக்கு ஓஸ் வந்து வளைஞ்சு வளைஞ்சு அடிக்கும். ஆனால் இந்த இடத்துல தான் பிடிக்கணும். பிடிக்கும் போது இதை எடுக்கும் போது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்க. இந்த பின் வந்து சேஃப்டி பின் சொல்லுவாங்க. எப்படி தலையிலேருந்து பூ கீழே விழக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பின் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதை ஹேண்டில் பண்ணும்போது அமுத்திட்டீங்கன்னா ப்ரெஷர் வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக இதில் ஒரு சேஃப்டி பின் போட்டிருக்காங்க. ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு நீர் போய் போயிட்டு அங்கே போயிட்டு இந்த பின்னை இழுத்தீங்கன்னா இப்போ பாருங்க, ஒன்றே ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்படி நேராக எடுத்தால் வந்துடும். ஆனால் இப்பயும் இது இழுக்க தெரியாமல் நிறைய பேர் தடுமாறுவாங்க. சின்ன கம்பி தான், மெலிசான கம்பி போட்டுறாங்க, நல்ல ஒரு ஃபோர்ஸ் போட்டு இழுத்தீங்கன்னா வந்துடும். இந்த கம்பி இழுத்துட்டீங்கன்னாவே இது ஆப்ரேட்டபிள். இந்த கம்பி இருந்து இந்த சீல் இருந்தால் மட்டும்தான் we are the responsibility for the cylinder and for upcoming next year. After next year refill பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ரீஃபில் பண்ணியிருந்தோம்னா ரீஃபில் சார்ஜஸ் தான் கன்சிடர் பண்ணுவோம். இதுதான் எங்களோட ட்ரஸ்ட்டுமே. இந்த சிலிண்டரை எடுத்துக்கிட்டு நியர்பை ஆப்ஜெக்ட் பண்ணு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நெருப்பும் புகையும் மேல் நோக்கி தான் போகும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் எய்ம் பண்ணுறது வந்து Source of fire, N object எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து சோர்ஸ் ஆஃப் ஃபயரில் தான் நீங்கள் ஆப்ஜெக்ட் பண்ணணும். அப்படி அடிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து கன்வெர்ட் ஆகும். நீங்கள் கீழே பிடிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கிடச்சிடும். எப்பயுமே நெருப்பும் புகையும் எப்படிங்கிறது சாரி காத்தோட திசை வேகத்தோட போயிடணும். இப்போ காற்று இந்த பக்கத்து அடிக்குது, நீங்கள் போய் நின்று எதிர்க்க நின்று அடிச்சிங்கன்னா ஆகும், உங்கள் மேலேயே அந்த பவுடர் திருப்பி அடிக்கும், கா அனலும் உங்கள் மேலே அடிக்கும். அப்போ என்ன பண்ணும், காற்றோட திசை வேகத்திலே நின்று நீங்கள் ஃபயர் பட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஃபயர் கண்ட்ரோல் பண்ணிடலாம். சரிங்களா? ஒரே விஷயம் தான், ஃபியூல், ஆக்சிஜன், ஹீட் ஏதாச்சும் ஒரு எலமெண்ட்டை நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்க ஆட்டோமேட்டிக்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கொண்டு வரும். நீங்கள் உங்கள் ஒர்க் பிளேஸில் இந்த மாதிரி ஒரு சிலிண்டராக கொடுத்துருக்கோம். ஃபயர் பாக்கெட்டில் வந்து மண் எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டு பக்கெட் தண்ணி வச்சுருக்கோம். கரண்ட் இருக்கிற இடத்துல தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன் ஊற்றக்கூடாது அப்படின்னா அது ஷாக் ஆகிடும். அப்போ என்ன பண்ணு, அந்த மாதிரி ஃபயர் வரும்போது இம்மிடியட்டாக போயிட்டு இம்மிடியட்டாக வந்து மெயின் ஆஃப் பண்ணணும். மெயின் ஆஃப் பண்ணிட்டு செகண்டரியாக என்ன பண்ணணும், இந்த மாதிரி மண்ணோ ஏதாச்சும் விஷயங்கள் இருந்ததுன்னா ஒரு நல்ல திக்கான ஒரு படுதாவோ இருந்ததுன்னா போட்டு டப்பு டப்புன்னு அடிச்சிங்கன்னா அடிச்சிடும். சின்ன ஃபயரை நீங்கள் பவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் அங்கே கண்ட்ரோல் ஆகிடும். ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகிடும் ப்ரொடியூஸ் ஆகிடும். இம்மிடியட்டாக ஃபயர் பண்ணலாம். தண்ணியை எக்காரணத்தை கொண்டு ஊற்றக்கூடாது. ஒருவேளை எரியிறது வந்து வெறும் காட்டன் பாக்ஸ் தான் எரியுதுன்னா ரெண்டு பக்கெட் தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு இல்லை சார், இங்கே சிலிண்டரே இருந்ததுன்னா சிலிண்டர் தாராளமாக எடுத்துட்டீங்க. அதுக்கு தான் வந்து சிலிண்டர் வச்சுருக்கோம், ஃபயர் சிலிண்டர். இம்மிடியட்டாக சிலிண்டர் எடுத்துக்கலாம். ஒரு கேஸ் எரியுது அப்படின்னா டக்குன்னு எடுத்து சிலிண்டர் எடுத்து நீங்கள் அடிச்சிங்கன்னா அனுப்பிச்சிடும். சரிங்களா? ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கோம், டக்குன்னு ஃபயர் ஆகிடுச்சு கடாய். அப்போ என்ன பண்ணுங்க, கடாய் இவ்வளோ பெருசு இருக்குன்னா அதை மூடுற அளவுக்கு ஒரு தட்டு வச்சிருப்பீங்க தெரியுங்களா? அந்த தட்டை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா நம்ம எத்தனை டைம் வந்து ஒரு தட்டோட தட்டு உள்ளே வந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு தடுமாறும். அந்த மாதிரி தட்டை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா ஆக்சிஜன் வந்து அதிகம் போகாது, ஃப்ளோ ஆகாது. அப்போ ஆக்சிஜன் சஃபரிங் ஆகுது, அங்கே வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஈஸியாக கண்ட்ரோல் ஆகிடும். அந்த கான்செப்ட் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேரியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நான் உங்களுக்கு லைவாக வந்து தியரிட்டிக்கலாக சொல்லிட்டேன். இப்போ சின்ன டெமோ காமிக்கும் போது சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும், அதுலேயே உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான் விஷயங்கள். இதில் மெயின் வந்து என்னன்னா, இப்போ நிறைய மூவிஸில் வந்து காமிக்கிறாங்க ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்து ஆள் அடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆள் ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதையே எடுத்து இதையே எடுத்து அணைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒன்லி மெட்டீரியல் மட்டும்தான் ஃபைட் பண்ணணும், ஆளை வந்து இது மேலே அடிக்கக்கூடாது. எல்லாமே கெமிக்கல் ஐட்டம், ப்ரெஷரைஸ்டு இது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் டாக்டர்ஸ் எல்லாமே மீன் அவங்க டாக்டர்ஸோட ட்ரைனிங்கில் இருக்கீங்க. இம்மிடியட்டாக வந்து நெருப்போ ஏதோ பட்டதுன்னா உடம்பு மேலே தண்ணி எடுத்து ஊற்றுறது தான் பெஸ்ட்டு சொல்யூஷன். வேறு அழுக்கு தண்ணியோ ஏதோ கழுவுற தண்ணியோ அந்த மாதிரிலாம் எடுத்து ஊற்றக்கூடாது. முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆனவங்க பிரைன் டெத் ஆகிட்டு தான் நம்மளை கட்டிப்பிடிக்க வருவாங்க. நம்மள்ட்ட அவங்களால ஹெல்ப் பண்ணணும்னா ஒரு நல்ல தின்னான ஒரு பெட்ஷீட்டோ ஏதாச்சும் இருந்ததுன்னா போட்டு கீழே போட்டு உருட்டி விட்டோம்னா இம்மிடியட்டாக ஃபயர் கண்ட்ரோல் பண்ணி பண்ணலாம். அண்ட் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் லாஸ்ட்டாக கேளுங்க. இப்போ நான் ஒரு டெமோக்கு போகிறேன் உங்களுக்கு.
க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும்.